தங்கச்சி, ஏம்மா தங்கச்சி, ஏம்மா ஏம்மா சொல்லணும்? வாரம் பூரா அழுதுகிட்டே இருந்தா எப்படிம்மா? என்னடாமா தங்கச்சி இப்படியெல்லாம் பண்ணலாமாடாமா? ஆ ம் சார், சார் வாங்க sir. Sir Mime Gopi sir, Vijay Sethupathi sir வரலையா சார்? அந்த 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 தங்கச்சிமா தங்கச்சிமா அப்படி கூப்பிடுங்க சார். சார் அப்போ அந்த அர்ச்சனாவெல்லாம் கூப்பிடுவார் சார், அது மாதிரி கூப்பிடுங்க சார். தங்கச்சிமா என்னடாமா அழுதுகிட்டே இருக்கியடாமா வாரம் பூரா. அவங்க அந்த பெட்டியெல்லாம் கொண்டு வந்து அவங்க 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 வேலையை பார்த்துக்குவாங்கடாமா. நீ ஏண்டாமா கவலைப்படுற, நீ ஏண்டாமா அதை பற்றி யோசிக்கிற? என்னடாமா தங்கச்சிமா வாரம் பூரா அழுதுகிட்டே இருந்தேன்னா எப்படிம்மா வெளியே அண்ணன் மனசு கஷ்டப்படாதாம்மா? ம் நீ அழுக ஆரம்பித்த டைம்லேருந்து மச்சான் என் வீட்டில் தாம்மா கிடக்கான். அவனுக்கு ஊற்றி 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 கொடுத்து மருந்து சொன்னேம்மா, அவனுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஊற்றி ஊற்றி கொடுத்து எனக்கு கை வலிக்குது. ஏண்டாம்மா இப்படி பண்ணுற? பிரச்சனையாக்கணுன்றக்கா நான் நீ பிரச்சனை பண்ண மாட்டேன்னு தெரியும்டா செல்லம், செல்லக்குட்டி. அண்ணன் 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 சொல்கிறத கேள்றாமா. கேள்றாமா. பேக்ரவுண்டில் மியூசிக் போட்டு பயங்கரமாக ப்ரோமோ போட்டுக்குவாங்கம்மா. ஆனால் அண்ணன் கோவப்படுறேன்னு மட்டும் நினைக்காத தாய். சாப்பிடு தாய். தயவு செய்து அந்த கையில் இருக்க அந்த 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 செல்லக்குட்டி அந்த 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 கட்டம் போட்ட சட்டை இருக்கலடாமா, ஒரு வாரமாக வச்சு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குற தாய். நாத்த சைக்கிளையா பக்கத்தில் எவனும் வர முடியலன்னு சொல்கிறான்டா தாய். அதை மட்டும் கொஞ்சம் கழுவுறக்கு போட்டுறா தங்கம். அண்ணன் போயிட்டு அடுத்த ப்ரோமோவில் சந்திக்கிறேன். வீக்கெண்டு ப்ரோமோ முதல் ப்ரோமோ உனக்கு கொடுத்துட்டேன் அண்ணன், சரியா தங்கக்குட்டி? அண்ணன் போயிட்டு வரட்டா?